வார்த்தையை விட்ட annamalai தரமான பதிலடியை திருப்பி கொடுத்த அதிமுக. அணைகின்ற விளக்கு பிரகாசமாகத்தான் எரியும் என்று பாஜக annamalai அதிமுகவை விமர்சனம் செய்த நிலையில் அதிமுக என்றும் அணையா விளக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு வழிகாட்டுகிற கலங்கரை விளக்கு என்று annamalaiக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பதிலடி கொடுத்துள்ளார். அதாவது நேற்று காரைக்குடியில் செய்தியாளர்கள் சந்தித்த annamalai வருகின்ற ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுக எங்கே இருக்கப் போகிறது என்பதை பார்க்கத்தான் போகிறோம், யார் எத்தனை இடங்களில் வெற்றி பெறுகிறார்கள் என்பதையும் பார்க்கத்தான் போகிறோம், எந்த கட்சி மக்கள் மனதை பிடித்திருக்கிறது, எந்த கட்சியின் வளர்ச்சி மிக அதிகமாக உள்ளது என்பதையும் பார்க்கத்தான் போகிறோம். ஜூன் நான்காம் தேதி அணைகின்ற விளக்கு பிரகாசமாக எரியும், அதே போல்தான் அதிமுகவின் தற்போதைய நிலையையும் நிலைமையும் என்று annamalai தெரிவித்திருந்தார். இந்நிலையில் annamalaiயின் கடுமையான விமர்சனத்திற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் தலைவருமான ஆர் பி உதயகுமார் பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து அவரின் செய்தி குறிப்பில் கூறியதாவது: அதிமுக எத்தனை நூற்றாண்டுகள் நூற்றாண்டுகள் ஆனாலும் மக்கள் இயக்கம் வெற்றி கொடி நாட்டும். அதிமுக அணையா விளக்கு, தமிழக மக்களுக்கு வழிகாட்டுகிற ஒரு கலங்கரை விளக்கு அப்படின்னு சொல்லி பஞ்ச் டைலாக்ல அதிமுக என்ற ஆணிவேர் இரண்டு கோடி தொண்டர்களால் உருவான ஆலமரம், அதனை அழிக்க நினைப்பவர்கள் தான் அழிந்து போவார்கள் என்று பாஜக annamalaiக்கு ஆர் பி உதயகுமார் அப்படி பஞ்ச் டைலாக்ல பதிலடி கொடுத்துள்ளார்.